வாழ்வோம், வாழ வைப்போம். குரு மா அப்பன் அவர்கள் அருளால். பேரு KVLakshmanarasu. இப்போ ஒண்ணும் இல்லை, பல பேர்த்துக்கு சரியா வெளி போறது இல்லை, ஒண்ணுக்கு போறது இல்லை. காரணம் என்னன்னா, பசியின் போது நேரமாய் சாப்பிட்றது, சாப்பிடாம விட்டுறது. இதனால் என்னன்னா வகுத்துக்குள்ள வாயு கூடிக்கும். அப்ப வாயு கூட கூட சூடான என்னன்னா எல்லாத்தையும் வரல வச்சிரும், மலை சிக்கலாயிரும். அதனால நீங்க எப்ப ஒண்ணுக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு 100 மில்லி தண்ணி அதை 7 பாகமா பிரிச்சுக்கோங்க. ஒண்ணுமில்ல, கொஞ்சம் வாய் ஊற்றி கண்ணை மூடி 3 தடவை முழுங்குங்க. அந்த தண்ணி பூரா அப்படி குடிங்க. அப்ப என்ன ஆகுன்னா உமிழ்நீர் சேர்ந்து ஈரப்பசை எல்லா பயிருக்கும், இரைப்பைக்கும் மலப்பைக்கும் எல்லா பைக்கும் போகும். அதனால நீங்க அந்த நீரை சாப்பிட்டுட்டு வரணும். இதனால என்ன ஆகுன்னா உள்ள குளுமையானது உடனே வறட்சி ஏற்படுறதுக்கு விடாது. இந்த வறட்சி ஏற்பட்ட பல பேர்த்துக்கு பாருங்க தலைவலி வந்துடும், கண்ணு மச மசான்னு தெரியும், நாக்கு வறண்டுக்கும், உதடு வறண்டுக்கும், ஏன் மலவாசல் சிறுநீர் வாசல் வறண்டு கிடக்கும். அதனால நீர் முறைகள் தான் நல்ல முறையில் சாப்பிட்டு வாங்க.